உண்மையில் பாரதிய ஜனதா கட்சி ஒரு திருட்டு கட்சி மதிப்பிற்குரியவர்களே. அவர்கள் எல்லாவற்றையும் நம்மிடமிருந்து திருடிக் கொள்வார்கள். நம்முடைய திருவள்ளுவரை, நம்முடைய பண்பாட்டு அடையாளமாக இருக்கிற திருவள்ளுவருக்கு பட்டையும் கொட்டையும் போட்டுவிட்டு, காவி துணி போட்டுவிட்டு நம்மிடத்திலிருந்து இந்து மத புலவர் என்று சொல்லி திருவள்ளுவரை திருடுவார்கள். அது ஒரு நாடகம். இன்று பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் ரோட் ஷோ நடத்துகிறார்கள், தெருவிலே நடக்கிறார்கள், ரோட்டிலே நடக்கிறார்கள், வாகனத்திலே போகிறார்கள். மீண்டும் பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆட்சிக்கு வந்தால் நாம் அனைவரும் ரோட் ஷோ செய்ய வேண்டியிருக்கும், தெருவிலே திரிய வேண்டியிருக்கும். அந்த நிலைமைக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய அரசாங்கம் நம்மை கொண்டு வந்து நிறுத்திவிடும். பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராக, இந்துத்துவத்திற்கு எதிராக பேசிய போராடிய போராளிகளை, கருத்துரையாளர்களை அவர்கள் கொன்று குவித்திருக்கிறார்கள். எம் கல்புர்கியை கொன்றார்கள். கௌரி லங்கேஷை பெங்களூரிலே வீட்டு வாசலிலே சுட்டுக் கொன்றார்கள். நம்முடைய ஸ்டான் சுவாமி, பேராயர் ஸ்டான் சுவாமியை சிறையிலே அடைத்து சித்திரவதை செய்து கொன்றார்கள். இதெல்லாம் செய்தது பாரதிய ஜனதா கட்சியினுடைய அரசாங்கம். நீங்கள் சிந்தித்து பாருங்கள் என்றால், திருப்பூரிலே ஒரு பெண் GST பற்றி கேள்வி கேட்கிறார். ஒரு பெண், அந்த பெண்ணை கடைக்குள்ளாக புகுந்து ஆபாச வார்த்தைகளில் திட்டி அடித்து அந்த பெண்ணை சித்திரவதை செய்கிறார்கள் பாரதிய ஜனதா கட்சியினர். கோயம்புத்தூரிலே தேர்தல் விதிமுறையை மீறி 11 மணிக்கு மேலாக பிரச்சாரம் செய்கிறார் அண்ணாமலை. கேட்க போனவர்களுக்கும் அவர்களுக்கும் தகராறு ஏற்படுகிறது. இந்த நாட்டை, இந்த மாநிலத்தை ஒரு கலவர பூமியாக மாற்றுவதற்கு பாரதிய ஜனதா கட்சி துடித்துக் கொண்டிருக்கிறது. படுத்தப்படும் இந்த நாடு ஒரு மிக மோசமான சர்வாதிகாரத்துக்குள்ளாக சிக்கிக்கொள்ளும். இந்த நாட்டினுடைய வரைபடங்கள் மாறும். இந்த நாட்டிலே புதிய எல்லைகள் உருவாகும். தமிழகம் தமிழகமாக இருக்காது, ஆந்திரா ஆந்திராவாக இருக்காது, கேரளா கேரளாவாக இருக்காது. ஒவ்வொரு மாநிலங்களையும் கூறு போட்டு அவர்கள் ஜன்பத் என்று சொல்லக்கூடிய மண்டலங்களாக பிரிப்பார்கள். நம்முடைய மொழி உணர்வை நசுக்குவார்கள். இந்தியாவை ஒற்றைத்தன்மைக்குள்ளாக மிக தீவிரமாக அழுத்தி உந்தி தள்ளுவார்கள். இந்த நாட்டிலே ஒரே மொழிதான் இருக்கும், அது இந்தியாகத்தான் இருக்கும். நம்முடைய தமிழை நாம் காவு கொடுக்க வேண்டிய சூழல் ஏற்படும். இந்த நாட்டிலே ஒரே மதமாகத்தான் இருக்கும், அது இந்து மதமாகத்தான் இருக்கும். மற்ற மதத்தை சார்ந்தவர்கள், மற்ற மதத்தை வழிபடக்கூடியவர்கள் இந்த நாட்டிலே இரண்டாம் தர குடிமக்களாக நடத்தப்படுவார்கள். சமகாலத்தில் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய மாநிலங்களில், குறிப்பாக உத்தரப்பிரதேசத்தில், ராஜஸ்தானில் ஏற்கனவே கிறிஸ்தவர்களும் இஸ்லாமியர்களும் இரண்டாம் தர குடிமக்களாகத்தான் நடத்தப்படுகிறார்கள். ஆகையினாலே இந்த நாட்டிலே எல்லோரும் ஒற்றை தன்மையை நோக்கி உந்தி தள்ளப்படுவோம். நம்முடைய கலை, கலாச்சாரம், வாழ்வியல், பண்பாடு, நம்முடைய மதிப்பு, நம்முடைய வரலாறு எல்லாவற்றையும் நாம் இழக்க வேண்டிய ஒரு மோசமான சூழல் ஏற்படும். இதனால்தான் இந்த தேர்தல் பாரதிய ஜனதா கட்சியை இந்திய பெருந்தேசத்திலிருந்து விரட்டி அடிக்க வேண்டிய தேர்தலாக இருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்த வேட்பாளர் இந்த தொகுதியிலே போட்டியிடுவதாக நான் அறிகிறேன். உண்மையிலேயே பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்த வேட்பாளருக்கு நாம் ஏன் வாக்கு செலுத்த வேண்டும்? நாம் ஏன் வாக்கு செலுத்த வேண்டும்? நீங்கள் சிந்தித்து பாருங்கள் மதிப்பிற்குரியவர்களே. இந்த நாட்டிலே அவர்கள் செய்தது அத்தனையும் அயோக்கியத்தனம். ஒரு நாள் இரவிலே பண மதிப்பிழப்பு நடவடிக்கை என்கிற பெயரிலே ஒட்டுமொத்த பணத்தையும் செல்லாது என்று அறிவித்துவிட்டு அவர்கள் நம்முடைய மக்களை ATM வாசலிலே நாட்கணக்கிலே வரிசையிலே நிற்க வைத்தார்கள். அதனால் ஏற்பட்ட மன உளைச்சலில் நின்று போன திருமணங்கள் ஏராளம், செத்து போன மக்கள் ஏராளம். ஊழலை ஒழிக்கிறேன், கருப்பு பணத்தை ஒழிக்கிறேன் என்று ஒரு ஆகாவளி திட்டத்தை, அந்த திட்டத்தை அவர்கள் கொண்டு வந்தார்கள். அதனாலே நாட்டிலே என்ன மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது? ஊழல் ஒழிந்து விட்டதா? லஞ்சம் வாங்குவது நின்று விட்டதா? கிடையாது, கிடையாது, ஒருபோதும் கிடையாது. 2000 ரூபாய் நோட்டுகளை கொண்டு வந்தார்கள் நாங்கள் ஊழலை ஒழிப்பதாக சொல்லி. அதற்காக அவ்வளவு பெரிய ஏற்பாடுகள் செய்தார்கள், செலவழித்தார்கள். ஆனால் இன்று 2000 ரூபாய் நோட்டுகள் புழக்கத்திலே இல்லை, வெறும் 500 ரூபாய் நோட்டுகள் மட்டும்தான் இருக்கிறது. அது ஒரு முட்டாள்தனமான நடவடிக்கை, முட்டாள்தனமான நடவடிக்கை. நான் சொல்லவில்லை, நீங்கள் சொல்லவில்லை, பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிரிலே இருக்கக்கூடிய யாரும் சொல்லவில்லை. இந்தியாவினுடைய நிதி அமைச்சராக இருக்கிறாரே நிர்மலா சீதாராமன், அவருடைய கணவர் சொல்கிறார், பரகல பிரபாகர் சொல்கிறார். என்ன சொல்கிறார்? பாரதிய ஜனதா கட்சி மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் இந்த நாடு நாசமாக போவதை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது, இந்த நாட்டினுடைய எல்லைகள் மாற்றி தீர்மானிக்கப்படும் என்று சொல்லி நிதியமைச்சர், பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிதியமைச்சருடைய கணவர் சொல்கிறார். அந்த லட்சணத்தில் தான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி அதிகாரங்கள் இங்கே இருந்து கொண்டிருக்கிறது. உண்மையில் பாரதிய ஜனதா கட்சி ஒரு திருட்டு கட்சி மதிப்பிற்குரியவர்களே. அவர்கள் எல்லாவற்றையும் நம்மிடமிருந்து திருடிக் கொள்வார்கள். நம்முடைய திருவள்ளுவரை, நம்முடைய பண்பாட்டு அடையாளமாக இருக்கிற திருவள்ளுவருக்கு பட்டையும் கொட்டையும் போட்டுவிட்டு, காவி துணி போட்டுவிட்டு நம்மிடத்திலிருந்து இந்து மத புலவர் என்று சொல்லி திருவள்ளுவரை திருடுவார்கள். இந்து மதத்திலே இருக்கக்கூடிய ஏற்றத்தாழ்வுகளுக்கு எதிராக எழுதப்பட்ட திருக்குறள் என்கிற சமத்துவ நூலை அவர்கள் மதிப்பிற்குரியவர்களே இந்து மத நூல் என்று சொல்லி திருடிக் கொள்வார்கள். அம்பேத்கரை, இந்து மதத்திற்கு எதிராக இருந்த அம்பேத்கரை அவர்கள் திருடுவார்கள். பகத்சிங்கை, இந்திய சுதந்திர போராட்ட வீரன், பேசிக்கா அவன் ஒரு சோசியலிஸ்ட். பகத்சிங் 23 வயதில் தூக்கு கயிறை முத்தமிட்ட அந்த பெருமகனை இவர்கள் திருடிக் கொள்வார்கள். நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸை இவர்கள் திருடிக் கொள்வார்கள். நம்முடைய எல்லாவற்றையும் இவர்கள் திருடிக் கொள்வார்கள். இவர்களுடைய திருட்டுத்தனம் நின்றபாடு இல்லை. இந்த திருட்டுத்தனத்திற்கு, இந்த சர்வாதிகார போக்கிற்கு நம்மை அலக்களிக்கக்கூடிய ஒரு காட்டாட்சிக்கு நாம் முடிவு கட்ட வேண்டிய தேவையிலே இருக்கிறோம். அதை எதிர்நோக்கித்தான் இந்த 2024 தேர்தல் நடக்கிறது. மோடியினுடைய ஆட்சியின் மீது தமிழகத்தில் யாருக்கும் எந்த விதமான அபிப்பிராயமும் கிடையாது. அவர்கள் சென்னைக்கு வருகிறார்கள், அதனுடைய தலைவர்கள் ரோட் ஷோ நடத்துகிறார்கள், மோடி ரோட் ஷோ நடத்துகிறார், தெருக்களிலே நடக்கிறார், சாலைகளிலே வண்டிகளிலே பயணப்படுகிறார், மக்கள் பார்க்கிறார்கள். அது எல்லாம் ஒரு ஏமாற்று வேலையாக இருக்கிறது. எல்லாம் வட இந்தியன். மோடியை காண வந்தவன் அத்தனை பேரும் வட இந்தியன். அதிலே தமிழர்கள் சொல்லிக் கொள்ளும்படியாக இல்லை. நாயுடு ஹாலிலே வேலை பார்க்கக்கூடிய வேலைக்கு பணி பெண்களை சாலையிலே அழைத்து வந்து மோடியை வரவேற்க செய்கிறார்கள். அது ஒரு நாடகம். இன்று பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் ரோட் ஷோ நடத்துகிறார்கள், தெருவிலே நடக்கிறார்கள், ரோட்டிலே நடக்கிறார்கள், வாகனத்திலே போகிறார்கள். மீண்டும் பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆட்சிக்கு வந்தால் நாம் அனைவரும் ரோட் ஷோ செய்ய வேண்டியிருக்கும், தெருவிலே திரிய வேண்டியிருக்கும். அந்த நிலைமைக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய அரசாங்கம் நம்மை கொண்டு வந்து நிறுத்திவிடும். ஆகையினாலே பாரதிய ஜனதா கட்சியினுடைய அரசாங்கமானது இந்த நாட்டிலிருந்து அப்புறப்படுத்தப்பட வேண்டியது. அவர்கள் நீங்கள் இன்னும் எதிர்த்து பேசினால், அவர்களை தீவிரமாக எதிர்த்தால் அவர்கள் உங்களை கொலை செய்வதற்கு கூட தயங்க மாட்டார்கள். இந்த நாட்டிலே பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராக, இந்துத்துவத்திற்கு எதிராக பேசிய போராடிய போராளிகளை, கருத்துரையாளர்களை அவர்கள் கொன்று குவித்திருக்கிறார்கள். எம்.எம். கல்புர்கியை கொன்றார்கள். கௌரி லங்கேஷை பெங்களூரிலே வீட்டு வாசலிலே சுட்டுக் கொன்றார்கள். நம்முடைய ஸ்டான் சுவாமி, பேராயர் ஸ்டான் சுவாமியை சிறையிலே அடைத்து சித்திரவதை செய்து கொன்றார்கள். இதெல்லாம் செய்தது பாரதிய ஜனதா கட்சியினுடைய அரசாங்கம். நீங்கள் சிந்தித்து பாருங்கள், இந்த தேர்தலிலே பாரதிய ஜனதா கட்சியினர் நாகப்பட்டினத்திலே ஓட்டு கேட்டு போகிறார்கள், வெடி வெடிக்கிறார்கள், குடிசையை கொளுத்துகிறார்கள். இதெல்லாம் அறிகுறி. நாகப்பட்டிலே நடந்த அந்த குடிசை கொளுத்தல், நாகப்பட்டினத்திலே பற்றிய அந்த நெருப்பு தமிழ்நாடு முழுவதும் பற்றிக் கொள்ளும் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வரும் என்றால். திருப்பூரிலே ஒரு பெண் ஜிஎஸ்டி பற்றி கேள்வி கேட்கிறார். ஒரு பெண், அந்த பெண்ணை கடைக்குள்ளாக புகுந்து ஆபாச வார்த்தைகளில் திட்டி அடித்து அந்த பெண்ணை சித்திரவதை செய்கிறார்கள் பாரதிய ஜனதா கட்சியினர். கோயம்புத்தூரிலே தேர்தல் விதிமுறையை மீறி 11 மணிக்கு மேலாக பிரச்சாரம் செய்கிறார் அண்ணாமலை. கேட்க போனவர்களுக்கும் அவர்களுக்கும் தகராறு ஏற்படுகிறது. இந்த நாட்டை, இந்த மாநிலத்தை ஒரு கலவர பூமியாக மாற்றுவதற்கு பாரதிய ஜனதா கட்சி துடித்துக் கொண்டிருக்கிறது. அதற்கு நாம் ஒருபோதும் வாய்ப்பை கொடுக்க கூடாது. அவர்களுக்கு உங்களுடைய ஒரு வாக்குகள் கூட விழக்கூடாது என்பதில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும்.